நான் வீட்டில் இருக்கிற அன்னைக்கு என் கூட விளையாண்டுக்கிட்டே இருப்பா. இப்போ பிள்ளைக்கு உடம்புக்கே முடியல. டாக்டர் சொல்கிறாங்க சூடு வலியாக இருக்கும் அப்படின்னு. Hello friends, back to Bhavani lifestyle. Friends பாருங்கள், எங்கள் விஸ்கி அம்மா நேற்று ரெண்டு நாளாக சாப்பிடல. சாப்பிடாம அப்படியே இருக்கா. எதை கொடுத்தாலும் சாப்பிட மாட்டேங்கிறா. இப்போ வயிறு வலிக்குதா என்னன்னு தெரில. யாரும் இல்லை இல்லை என்னை வந்து இவ்வளோ ஆஸ்பத்திரிக்கு போகணுன்னா எப்படி தெரில. டாக்டர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டோம், அவங்க கூப்பிட்டு வான்னு சொல்கிறாங்க. இவளோட டாக்டர் வந்து கார்கரில் இருக்கா, எனக்கு தனியாக இவ்வளோ ஹேண்டில் பண்ண முடியாது. இன்னைக்கு போல் ஒரு மாதிரி உளத்திக்கிட்டே இருக்கா, பாவமாக இருக்குது. வாயில்லாத ஜீவனங்களை போட்டு நமக்கு ஒரு உடம்பு சரியில்லை, வயிறு வலிக்குதுன்னு நம்ம சொல்கிறோம். வயிறு வலிக்குது, எனக்கு வாந்தி வருதுன்னு காலையிலேருந்து பித்த மாதிரி ரெண்டு மூணு தடவை வாமிட் பண்ணா. இப்போ டாக்டர்கிட்ட கால் பண்ணி கேட்டதுக்கு அவர் சொல்ல தயிர் கொடுங்க, ஐஸ்கிரீம் கொடுங்கன்னு. சாப்பிட்றாலும் பார்க்கலாம், சோறு தான் சாப்பிட மாட்டேங்கிறா. கே ராஜா, ஆ ராஜா பேன் துக்குற. ஆ வெண்ணிலா ஐஸ்கிரீம் தான் கொடுக்க சொன்னாங்க. வெண்ணிலா ஐஸ்கிரீமும் கால் கிலோ தயிர் வாங்கியிருக்கேன். இதை கொடுத்து பார்ப்போம் சாப்பிட்றாளான்னு. காலையிலேருந்து ரெண்டு மூணு தடவை பித்தம் பித்தமாக வாந்தி எடுத்துட்டா. அது வந்து டாக்டர் சொல்கிறாங்க சாப்பாடு இல்லைன்னா மிஸ்டேக் ஆகிருக்கும்னு. உப்பு இல்லாமல் சாப்பாடு வெறும் சிக்கன் ரைஸ், முட்டை ரைஸ், அப்படி தான் பெடிகிரி தான் கொடுக்குறோம். சாப்பிடலன்னா ஃபோர்ஸ் பண்ணாதீங்க, வெறும் தயிரும் ஐஸ்கிரீம் மட்டும் கொடுங்கன்னு. இப்போ ஐஸ்கிரீம் அழகாக நக்கி நக்கி சாப்பிட்றா. ஆனால் வயிறு வலிக்கு ஒரு மாதிரி உழச்சிக்கிட்டே இருந்தா. நாங்கள் ஐஸ்கிரீம் கொடுங்க, சாப்பிட்டா ஓகே. மெயின் என்ன, மூணு நாள் ஆச்சு பாத்ரூம் போல். தண்ணி குடிக்கணும்னு தண்ணியே குடிக்க மாட்டேங்குது. தண்ணி குடித்தாதான் நம்ம வயிறு க்ளீனாகும். வீட்டில் பிள்ளைங்களை நினச்சி கவலைப்படட்டா, இவ்வளோ நினச்சி கவலைப்படட்டா, என் குடும்பத்தை நினச்சி கவலைப்படட்டா. சோதனை வரலாம், இந்த மாதிரி சோதனை வரக்கூடாது. அது அவங்க பிரச்சனையை சொல்லி நம்மளை தீர்த்து கொட்டிடுறாங்க. இவ பாவமாக இருக்குது. அது காலைல வாந்தி எடுத்தால் பார்த்தீங்களா ரொம்ப சோர்ந்து போயிட்டா. ஐஸ்கிரீம் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டா. ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு தயிர் கொடுப்போம். அம்மா என்னடி செய்து உனக்கு என் தங்கம் சொல்கிறதுக்கும் வாய் இல்லாமல் இருக்க கடவுளே, ஆண்டவனே, முருகா முருகா. வயிறு வலிக்குது போல கடவுளே, சண்முகா முருகா வடிவேலா. இப்படி தான் சவுண்ட் எடுக்கா, தெரியுதுங்களா? ஆ என் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லையே கடவுளே, வயிற்றெல்லாம் வலிக்கான் ஆண்டவனே. சாப்பிட்டு ஒரு மணி நேரம் ஆயிட்டு வாமிட் பண்ணலை. கொஞ்சம் தயிர் கொடுக்க சொன்னா டாக்டர், கொடுத்து பார்க்கலாம். நான் தொடவே மாட்டேங்கிறா. இல்லை அவளுக்கு உடம்பு முடியல, இல்லைன்னா இப்படி போய் படுக்கவே மாட்டா. கொஞ்சம் நம்ம கொடுத்து பார்க்கலாம் சாப்பிடலான்னு. விளையாண்டுக்கிட்டே இருப்பா, தொடவே மாட்டேங்கிறா சாப்பாடை. நான் வீட்டில் இருக்கிற அன்னைக்கு என் கூட விளையாண்டுக்கிட்டே இருப்பா. இப்போ பிள்ளைக்கு உடம்புக்கே முடியல. டாக்டர் சொல்கிறாங்க சூடு வலியாக இருக்கும் அப்படின்னு. யாரும் இல்லை பார்த்தீங்களா, அதனால் ஆஸ்பத்திரிக்கும் கூப்பிட்டு போக முடியல என்னால். கொடுத்தா சாப்பிட்றா, இப்படி பாத்திரத்தோட கொடுத்தா சாப்பிடவே மாட்டேங்கிறா.
இப்போ கொஞ்சம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. தயிர் கொடுத்தா வயிறு கொஞ்சம் குளுமையாகவும் கொஞ்சம் தயிர் கொடுங்க தாராளமானு. அதிகம் கொடுக்க பயமாக இருக்கும், வாந்தி எதுவும் பண்ணிடுவாளோன்னு. அதெல்லாம் குறையா கொடுத்தேன், தயிர் சாப்பிட்டா. வெரி குட் கேர்ள், ஃபினிஷ் பண்ணிட்டா. இனி ஒரு மணி நேரம் கழித்து வாழைப்பழம் கொடுக்க சொல்லியிருக்காரு, பார்க்கலாம். சாப்பாடு காக்கா குருவிலாம் வந்து கி வேஸ்ட் பண்ணிட்டு போகுது. என் பிள்ளை ரெண்டு நாளாக சாப்பிடல. புறா வந்து சாப்பிடும். ரெண்டு நாளாக பாத்ரூம் போகல, அதனால வயிற்று வலிக்கா. அப்பாயின்மெண்ட் வாங்கியாச்சு, சாயங்காலம் ஏழு மணிக்கு சொல்லியிருக்காங்க. இப்போ கொஞ்சம் வாழைப்பழத்தை கொடுத்து பார்ப்போம் சாப்பிட்றாளான்னு. எனக்கு எது ஒன்று இருந்தாலும் நான் தாங்கிப்பேன். நான் வீட்டில் யாருக்கும் எது ஒன்று இருந்தாலும் எனக்கு தாங்கவே முடியறதில்ல. இன்னைக்கு ரெண்டு தடவை மோஷன் போவா. இப்போ முந்தா நேற்றும் போகல, நேற்றும் போகல, அதனால கூட வயிற்று வலிக்கலாம். நேற்று மத்தியானத்துல ஒன்றும் சாப்பிடல, நைட்லையும் ஒன்றும் சாப்பிடல. நினச்சா செந்தபடி சாப்பாடு விடுவா, பின்ன சாப்பிட ஆரம்பிப்பா. பரவாயில்ல, ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டா. இப்போ கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும். ஆஸ்பத்திரி கூட்டு தான் போகணும். ஏன்னா எங்கள் செல்லாவும் இப்படி வச்சிருந்து அவனுமே ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டான். இங்கே பயமாக இருக்குது, அதெல்லாம் வயிற வாயாக இருக்குது. ஏன்னா வயிற்ற வலிக்கு நெஞ்ச வலிக்குன்னு சொல்கிறதுக்கு. காலையிலேருந்து ஒரு வேலை செய்யலை, பிள்ளை கூடயே உட்காந்துருக்கேன். எனக்கு பயமாக இருக்குது, ஏதோ ஒன்று ஆகிட்டுனா என்ன செய்ய. ஆஸ்பத்திரிக்கு ஃபோன் பண்ணோம், அவங்க உடனே கூப்பிட்டு வந்து சொன்னோம். உடனே வந்து வீட்டில் பசங்களும் இவ்வளோ இல்லை, அவரும் வெளியே போயிட்டார். ஒன்று இவளை வந்து என்னால் ஹேண்டில் பண்ணி போக முடியாது, டாக்டர் இருக்குது கார்கரில். அதனால் சாயங்காலம் ஏழு மணிக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கோம், ஆஸ்பத்திரிக்கு போகலாம் சாயங்காலம். அது வரைக்கும் கொஞ்சம் வயிற்று வலி சரியாயிட்டுனா நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டு நாள் ஆகுது ஃப்ரெண்ட்ஸை பாத்ரூம் போய் தண்ணியும் குடிக்கலை, இவா ஒன்றுக்குமே இருக்கலை. அதனால் எதுவும் பிரச்சனை வருமோ பயமாக இருக்குது. சரி பார்க்கலாம், சோதனை வரலாம், சோதனை வந்தால் தான் சாதனை உண்டாகும்னு சொல்கிற மாதிரி பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. கொஞ்சோண்டு சிக்கன் ரைஸ் கொடுத்து பார்க்குறேன் சாப்பிட்றாளான்னு. சோறை பார்த்தாலே தெரிச்சில் ஓடுறா. கேவ ராஜா கேவ ராஜா கனனை செய்ய கனனை செய்ய சிக்கன் கா சிக்கன் கா சிக்கன் கா சாப்பிடல. நான் கொஞ்சம் சிக்கனு தயிர் கொஞ்சம் ரைஸ் போட்டு கொடுத்தேன். சோறை பார்த்தாலே ஓடுறா. காலே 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 ரோஜா மாரி விஸ்கேமாக்கும் காவோரு காலே. கொஞ்சம் கையில் கொடுத்து பார்க்குறேன் வாங்குறாளான்னு. கா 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 காலே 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 நெய் செய்ய வேண்டாமா ஃப்ரெண்ட்ஸ். என்ன செய்யட்டும் என் பிள்ளை. खाने दे अपन डॉक्टर के पास जाएगा. हाँ ட்ரை பண்ணுறா, ஆனால் அவளால் எழுந்து நிற்க முடியல, வயிறு வலிக்கு. அதனால் இப்போ கொஞ்சமாக சாப்பாடில் வாய வைக்கிறா. மெது மெதுவாக சாப்பிட்டோம். நாங்கள் நின்னா சாப்பிட மாட்டா, நான் நவுண்டுறேன். ஃபைனலாக எங்கள் விஸ்கியை கூப்பிட்டு ஆஸ்பத்திரிக்கு புறப்பட்டாச்சு. உடம்பு சரியில்லை, பெல்ட்டை போட்டோன்னு என்ன சேட்டை பாருங்க. விஸ்கி ரூக்.
பாய் விஸ்கி. ஏ பெல்ட் பெல்ட் வீட்டில் போட்டோன்னு என்ன சேட்டை. போயிட்டு வரட்டும், எனக்கு வீட்டு வேலை இருக்குது. பையன் தான் கூப்பிட்டு போகிறாரு. என்ன டாக்டர் சொன்னாலும் பார்க்கலாம். எங்கள் விஸ்கி ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துட்டா. நல்லா அவளுக்கு வந்து ஜுரம் இருந்திருக்கு. நாங்கள் அதை வந்து என்னமோ ஏதோ நினச்சி வயிற்று வலின்னு நினச்சி விட்டோம். அந்த ஜுரம் நூற்றி அஞ்சு டிகிரி ஜுரம் இருந்தது. பின்ன ஏதோ ஃபுட் பாய்சன் ஆயிட்டான் பிள்ளைக்கு. மூணு நாள் முட்டை கொடுக்கக்கூடாதான், சிக்கன் கொடுக்கக்கூடாதான், அளவு சாப்பாடு தான் கொடுக்கணும். இன்றைக்கி மூணு பாட்டில் குளுக்கோஸ் ஏற்றிருக்கு. இந்த பெட்டியில் ரெண்டு ஊசி, இந்த பெட்டியில் ரெண்டு ஊசி போட்டு இந்த மருந்து கொடுத்துருக்காங்க. இப்போ மூணு நாளைக்கு. இது வந்து காய்ச்சல் மருந்து, இது வந்து வாமிட் எதுவும் பண்ணாமல் இருக்கிறதுக்காக. பின்ன இதில் வந்து ரெண்டுமே சேம், இந்த வயிற்று வலிக்கும் இது இதில் தானா. அப்புறம் இது கொடுத்தா காய்ச்சலும் வராது, வயிற்று வலியும் சரியாகும்னு சொன்னான் என் பையன். எனக்கு சரியாக தெரியல. பின்ன இது வந்து அவளுக்கு வாமிட் வர நேரத்தில் இது அவளுக்கு கொடுக்கணுமா. இவ சிக்கன் இல்லைன்னா சாப்பிடவே மாட்டா. அப்போ மூணு நாள் சிக்கனு முட்டை எதுவும் கொடுக்கக்கூடாதான். மூணு நாள் கழித்து கூப்பிட்டு போகணுமா. நூற்றி அஞ்சு டிகிரி ஜுரம் இருந்துதான். இன்றைக்கி ஃபுல்லாக சாப்பாடு கொடுக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. குளுக்கோஸ் ஏறினால அவளுக்கு பசிக்காது, மூணு நாள் கழித்து கூப்பிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. டவுன் ஆகிட்டா புள்ள ரொம்ப. அது மாதிரி மெயினாக இன்றைக்கி ஃபுல்லாக அவளுக்கு வந்து தண்ணியே கொடுக்கக்கூடாதான். தண்ணி குடித்தா வா வாமிட் பண்ணுவாளாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் விஸ்கியோட ஸ்டோரி முடிஞ்சு போச்சு. இனி மருந்தும் கொடுக்கணும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் விஸ்கி அம்மாவுக்கு நல்லா நூற்றி அஞ்சு டிகிரி ஜுரம். ஐயோ, எப்போவுமே அவன் பக்கத்தில் படுப்பா, உடம்பு நார்மலாகவே ஹீட்டாக இருக்கும். ஜுரம் எப்படி வந்துன்னு தெரியல. உடம்பை கெடுத்துக்கிட்டது இவ தான் காரணம். நாங்கள் வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் அந்த செவுரு பார்த்தீங்களா இப்படி கடிச்சு கடிச்சு அந்த சுண்ணாம்புலாம் சாப்பிட்டனால அவளுக்கு ஃபுட் பாய்சன் ஆகிட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். இந்த இந்த இடத்துல தான் இங்கே இங்கே குளுக்கோஸ் ஏற்றிருக்காங்க. கை வைக்க விட மாட்டேங்கிறா. இந்த இந்த காலில் இந்த காலில் மாற்றி குளுக்கோஸ் ஏற்றிருக்காங்க. இந்த பெட்டியில் ரெண்டு இன்ஜெக்ஷன், அந்த பெட்டியில் ரெண்டு ரெண்டு இன்ஜெக்ஷன். ரொம்ப டல்லாக இருக்கா. ரெண்டு நாளைக்கு அவளை வாக்கிங் கூப்பிட்டு போகக்கூடாது, எதுவும் டே சேட்டை எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. சரி ஃப்ரெண்ட், இந்த பதிவு இதோட முடிக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நாளை நல்ல பதிவில் சந்திக்கிறேன். Tata, bye bye, love you. எங்கள் விஸ்கியை இவ்வளோ நேரம் நீங்கள் பொறுமையாக பார்த்துக்கு thank you very so much. மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். பாய்.